Hello guys, welcome back to my channel. நம்ம சேனலில் போட போகிற செகண்ட் லாங் வீடியோ இது தான். இது வந்துட்டு கார்த்திகை தீபம் அந்த அன்னைக்கு எடுத்த லாங் வீடியோ தான். இன்றைக்கி மார்னிங் ஏஞ்சோடனே சீக்கிரமே எல்லா வேலையும் முடிக்கணும் முடிக்கணும்னு நினச்சிட்டே ஏஞ்சேன். ஆனால் ஏந்திரிச்சு குளிர் தாங்க முடியல. மழை வேறு அதோட கொஞ்சம் கொஞ்சமாக பே விட்டு விட்டு பேஞ்சிட்டே இருந்துச்சு. பத்து மணி ஆயிடுச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ண. ஏஞ்சி நான் வெளியில் க்ளீன் நான் உள்ளே க்ளீன் பண்ணியிருந்தேன், என் தங்கச்சி வெளியில் க்ளீன் பண்ணியிருந்தாங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலைல மார்னிங் வந்து பன்னெண்டு மணி ஆயிடுச்சு கோலம் போடலான்னா சிம்பிளாக தான் போட்டோம். மார்னிங் ஒன்று பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கோலம் போட்டு என்ன பண்ண போகிறோம், அதனால வீடு கழுவுறதுனால சிம்பிளாக ஏதாச்சும் ஒரு கோடை போட்டுடுவோம் அந்த மாதிரி நினச்சிட்டு சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சம் கோலம் போட்டு வச்சிட்டோம். நான் போட்டுட்ருக்கேன்னா இடையில வந்து வந்து எங்கள் பாப்பா தொல்லை பண்ணிகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அந்த கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு சாமி வீட்லேயும் போய் கொஞ்சம் போட்டேன். அதுக்கப்புறம் வீட்டு வாச பின்னாடி பேக் சைடு வாசப்படி அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கோலம் போட்டு முடிச்சிட்டேன்.
இதெல்லாம் காமிக்கணும்ல. இது என்ன குழந்தை?
அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாத்தையுமே எப்படி கோலம் போட்டிருக்கோம், காலைல போட்ட கோலம் சிம்பிளாக தான் போட்டோம். அதுக்கப்புறம் அம்மா எல்லா இடத்துலையும் பொட்டு வச்சுட்டாங்க. மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே பொட்டு வச்சு முடிச்சிட்டாங்க. எங்கள் வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் குளிக்க கிளம்பிட்டேன். தலைக்கு எப்பவும் போல் ஹேர் பேக் ரெடி பண்ணிவிட்டு குளிக்க கிளம்பிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு மூணு மணி போல் தான் குளிக்கிறதுக்கு கிளம்புனேன். குளிச்சுட்டு வந்துட்டு விளக்குக்கு எல்லாத்துக்கும் பொட்டு வைக்கணும் இல்லையா, பொட்டு வைக்கணும், சாமி கும்பிட்ற நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டிவியில் லைவ் ஓடிட்டே இருந்துச்சு. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனாங்கல்ல, அதுக்கான லைவ் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்துட்டே இருந்தோம்.
காட்டேரி பிசாசு.
இந்த இதெல்லாம் காமிந்த.
நான் தலையில தேய்க்கிறதா அடியாது. பல்லு ஒரு ஓட்ட பல்லு இருக்கு, கில்லன்னு போல இருக்கு எனக்கு.
பாத்தீங்கன்னா அப்ப கண்களை மூடியதோடு மட்டுமல்லாத என்ன உமாதேவி அதுக்கு பிராயச்சித்தம் கேட்கும் போது அப்ப என்ன பண்றாங்கன்னா சிவபூஜை தான் எல்லாவற்றிற்கும் மேலானதுன்னு சொல்ல
இப்ப இது சின்னது இல்லையா? இதுதான் பெரிய விளக்கு பத்துக்கு பொங்கலுக்கு. இந்த அதெல்லாம்
ஆம்,
சிவபெருமான் என்ன என்ன புறப்படுறாங்கன்னா கைலாயத்திலே இருந்து
இன்னொரு இதுல அதுல அதை மட்டும் வை போதும்.
கொடு கொடு கொடு.
உமாதேவி புறப்பட்டு நம்முடைய
இல்ல நல்லா இருக்கும்.
போய் ஏக்கா.
இமயமலை என்று சொல்லக்கூடிய இமயமலையோடைய
இதே கொளுத்தி வைக்கிறாப்புல போட்டு வைப்போம்.
ஆ
சிகரங்களிலே ஒன்றான நம்முடைய
வேண்டாமா?
கொளுத்தியாப்பா.
திருக்கேதாரம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேதார்நாத்னு சொல்லுவாங்க.
அது சொம்பாடுங்க.
அந்த திருக்கேதாரத்திலே கேதார கௌரி என்று சொல்லக்கூடிய திருநாமத்தோடு அந்த கேதாரேஸ்வர பெருமானை வணங்குகின்றாள்.
பாக்கியெல்லாம் உடஞ்சி கிடக்கு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
வணங்கி எங்க
பித்தளை சாமான்
இதான் ஒண்ணுமே இல்லாம இருக்கு.
வருகின்றாள் அப்படின்னா நம்முடைய எல்லாம் வல்ல உமாதேவி.
அப்புறம் எல்லாத்துக்குமே பொட்டு வச்சு முடிச்சாச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. எங்கள் பாப்பா வேடுனா இப்படி எடுக்க தெரியல, அப்படி எடுக்க முடியல. அவள் கொஞ்ச நேரம் டென்ஷன் பண்ணியிருந்தா. அப்புறம் எல்லாமே வீடியோ எடுத்து முடிச்சுட்டு விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கேண்டில் ஏற்றுறப்போ கையில் விழுந்துருச்சு காய்ஸ். அது சின்ன காயமாயிருச்சு. அதுக்கப்புறம் தீபாவளிக்கு வாங்கின பழைய பட்டாசு எல்லாமே இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் மட்டும் யாருமே இல்லை, நான் மட்டும் அப்புறம் கொஞ்ச நேரம் பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தேன். கேண்டில்லாம் ஏற்றி ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி வச்சுட்டு பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கள் பாப்பா அண்ணி எல்லோரும் வந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக பட்டாசு வெடித்து இந்த கார்த்திகை செலிப்ரேட் பண்ணோம் கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு லாங் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Okay, bye guys.
அலங்காரம் பண்ணிக்கிறேன். இப்போ எத்தனை விளக்கு இருக்குன்னு பார்ப்போம். ஒன்று, ரெண்டு, இதில் ஒரு அஞ்சு, ஏழு.
அப்புறம் நைட்டுக்கு விளக்கு போடணும் இல்லையா, அதுக்கு திரும்பவும் கோலம் போட்டுட்டு அப்போ அழகாக கோலம் போட்டாச்சு. ஃபுல்லாக எங்கள் வீட்டுக்கு, அண்ணி வீட்டுக்கு, ரெண்டு வீட்டுக்கு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றணுன்னு செம்ம சூப்பராக இருந்துச்சு கைஸ். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நவருப்பா, வீடியோ எடுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு ஸ்டேட்டஸ்.
நீங்களாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye guys.
ஆ மாமா வரைக்கும் நீ வாமா.
முடியாமே இந்த பேரும் இங்கதான் உட்காந்துருக்கு. முடியா வாடா.
நான் நல்லா தான் இருக்கு வெடியெல்லாம்.
நல்லாதான் இருக்கும்.
எடுத்துக்கம்மா
சின்னையா வரமாட்டேங்கிறாடி.
வீடியோ. நீ எடுத்துக்கம்மா, வெடி எடுத்துக்கம்மா. நான் வெடியெல்லாம் வெடிக்க போறேன்.
வெடி வெடி.
இந்தா எடுத்துக்க, எடுத்து கொட்டி எடுத்து பத்த வச்சுக்க.
தனியா இருக்க முடியலையா அந்த பிள்ளை?
கம்பியெல்லாம் ஓரமா வை. வெடிக்குது வெடிக்குது.
வெடிக்குதா?
காவியா.